இதுதாங்க நான் கரும்பு கடையில் சொன்ன தொழில்பேட்டை. இங்கே கிட்டத்தட்ட ஒரு 13-15 பெண்கள் டெய்லியும் வராங்க, வேலை செய்கிறாங்க. சுமாராக தையல் தெரிஞ்சவங்களுக்கு இங்கே நல்ல முறையில் இந்த மாதிரியான பேகுகளெல்லாம் தைச்சி கற்றுக் கொடுக்குறாங்க. இந்த பேகுகளெல்லாம் தைச்சி கற்றுக்கிட்டதுக்கப்புறம் இங்கேயே வந்து தொழில் வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுத்துட்றாங்க. பாருங்கள், தையல் நல்லா தெரிஞ்சவங்க தையல் மிஷினில் தைக்கிறாங்க. தையல் தெரியாதவங்க கீழே உட்காந்து வேறு சில வேலைகளெல்லாம் செய்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது நீங்கள் செஞ்சதுங்களா இந்த பையன்? நீங்கள் இந்த பேக் நீங்கள் எத்தனை நேரத்தில் தைக்க முடியும்?
ஒரு பேக் ஃபுல்லாவா?
ஒரு பேகு.
10 நிமிஷத்துக்கு.
ஓகே, சரி. இவங்க தான் இந்த பேக்கை தைச்சிருக்காங்க. உங்கள் பேர் சொல்லுங்களேன்.
சஜ்ஜி.
உங்களுக்கு நான் வீடு எடுக்கிறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லையே?
இல்லை.
சரி, உங்கள் பேர் சஜிங்களா?
ம்.
வீடு எங்கே இருக்குங்க?
காலவாயில்.
என்ன படிச்சிருக்கிறீங்க?
6th.
6ஆம் கிளாஸ் படிச்சிருக்கிறீங்க. ஆனால் இன்றைக்கி ஒரு பெரிய ஒரு தொழில் ஸ்தாபனத்தையே வந்து நடத்தக்கூடிய அளவுக்கு உங்களோட திறமை இருக்குது இன்றைக்கி. இந்த தையல் அப்படிங்கிறது நீங்கள் எத்தனை வருஷமாக கற்றுக்கிட்டு இருந்திருக்கீங்க?
நான் ஒரு 10 வருஷமாக தைச்சிட்டு.
10 வருஷமாக தையல் தொழில் தெரியும்.
ம்.
இங்கே வர்றதுக்கு முன்னாடி என்னெல்லாம் தைச்சிட்டு இருந்தீங்க?
நைட் பேண்ட்டு, லெகின்ஸு இந்த மாதிரி.
ஓகே, அதாவது வீடுகளுக்கு தேவையானது யாராவது கொடுத்தா அந்த வேலையை செஞ்சு செக்ஷனாக வச்சுருக்கிறீங்க, அந்த வேலையில் செய்துட்டு இருந்தீங்க.
இல்லை, செக்ஷன் வச்சுருந்தோம் திருப்பூரில்.
இப்போ இங்கே வரும்பொழுது பேகு தொழில், பேகு தைக்கிறதுக்கு ஏதாவது ஐடியா இருந்துச்சுங்களா?
இல்லை இல்லை, 10 வருஷமாக இங்கே சும்மா தான் இருந்தோம்.
எதுவுமே தெரியாது உங்களுக்கு. எங்கே?
இங்கே திருப்பூரில் செஞ்சிட்ருந்தோம். இங்கே 10 வருஷமாச்சு கோயம்புத்தூருக்கு வந்து.
சரிங்க, ஓகே.
இங்கே சும்மா தான் இருந்தேன் வீட்டில்.
ஓ, கோயம்புத்தூரில் 10 வருஷமாக சும்மா தான் இருந்தீங்க.
ஆமாம்.
சரி, இப்போ இங்கே வந்து இப்போ எத்தனை மாதம் ஆச்சுங்க?
8 மாதம் ஆச்சு.
8 மாதத்துக்கு முன்னாடி வரும்பொழுது உங்களுக்கு இந்த பேகு தைக்கிறதுக்கு ஏதாவது ஐடியா இருந்ததா?
இல்லை, பேக் தைக்க ஐடியா இல்லை, தெரியாது.
எதுவுமே தெரியாது.
ம்.
இங்கே வந்து எத்தனை மாதமாக நீங்கள் கற்றுக்கிட்டு இருந்திருப்பீங்க?
ஒரு 3 மாதம்.
3 மாதம். கற்றுக் கொடுத்ததுங்க ஓனர் கற்றுக் கொடுத்தாரு.
ஓனர்.
எப்படி சரியாக கற்றுக் கொடுத்தாருங்களா?
ஆ, சரியாக.
உங்களுக்கு எல்லாம் முறையாக கற்றுக் கொடுத்தாரு இல்லைங்களா? அதில் எந்த குளறுபடியும் இல்லை.
இல்லை இல்லை,
இதுக்கப்புறம் நீங்கள் டெய்லி எவ்வளோ பேக்கை தைச்சிட்ருக்கீங்க இப்போது?
டெய்லி இப்போது 100 பேகு.
100 பேக் வரைக்கும் தைச்சிட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு ஒன்றும் சோம்பல் தெரிகிறது இல்லை, சடவெல்லாம் வர்றதில்லை.
ஐயா இல்லை. இல்லை இல்லை.
உங்களுக்கு எல்லா வசதிகளும் இங்கே இருக்குது.
ஓ, இருக்குது.
இங்கே ஏதாவது குறைபாடுகள் தெரியுதுங்களா உங்களுக்கு?
ஐயா இல்லை. ம், ஒன்றும் இல்லை.
இல்லை. இப்போ இதே மாதிரி ஏராளமான பெண்கள் தையல் தொழில் தெரிஞ்சிருக்கு, வேலை வாய்ப்புகள் இல்லை, என்ன செய்யலாம் அப்படிங்கிற ஒரு குழப்பத்தில் இருக்காங்க. அந்த மாதிரி பெண்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
தைரியமாக வெளியே வாங்க, வந்து வேலை செய்யுங்க. உங்களால் முடியும். நீங்களும் சம்பாரித்து வீட்டுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கலாம். குழந்தைகள படிக்க வைக்கலாம். நம்ம தேவையை நம்ம தீர்த்துக்கலாம். யார் கையும் எதிர்பார்க்க வேண்டாம். அதுதான்.
அதாவது உங்கள் குடும்பத்துக்கு ஆதரவாக இருக்கிறதுக்கு பெண்களை நீங்கள் வெளியே வர சொல்கிறீங்க.
ஆமாம்.
இங்கே எந்த பாதுகாப்பு வசதியும் இல்லை, எந்த பாதுகாப்பு பிரச்சனையும் இல்லை அவங்களுக்கு.
இல்லை இல்லை, எதுவும் இல்லை. ஓனர் நல்லா இது பண்ணுறாரு. வேலை யாரும் வரமாட்டாங்க. ஜென்ஸ் யாரும் நம்மளை பார்க்க மாட்டாங்க. நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம்.
சரி.